காலக்குரல். காலக்குரல். காலம் அது தன் புகழை பாட என்று கவிஞரினை தோற்றுவிக்கும். காலம் அது தன் புகழை பாட என்று கவிஞரினை தோற்றுவிக்கும். அவரின் வாயால் சீலங்கள் செம்மைகள் நன்மை தீமை சிறப்பாக நடந்தவைகள் தம்மை பாவில் பாட வைக்கும். அக்கால கோலம் தன்னை பகிர்ந்து பின் வரும் சந்ததிகள் தேற வேணுமென்று விரும்புகிற காலம் தேர்ந்து விருப்பமான கவியிடம் இப்பொறுப்பை நல்கும். காலம் அது தன் புகழை பாட என்று கவிஞரினை தோற்றுவிக்கும். அவரின் வாயால் சீலங்கள் செம்மைகள் நன்மை தீமை சிறப்பாக நடந்தவைகள் தம்மை பாவில் பாட வைக்கும். அக்கால கோலம் தன்னை பகிர்ந்து பின் வரும் சந்ததிகள் தேற வேணுமென்று விரும்புகிற காலம் தேர்ந்து விருப்பமான கவியிடம் இப்பொறுப்பை நல்கும். காலத்தின் கண்ணாடியான அந்த காலத்தில் உடனிருந்து அனைத்தும் கண்ட காலத்தின் சரி பிழையை துணிந்து சொல்லும் கருத்துடைய கண்ட காட்சி செய்திக்குள்ளால் காலத்தை பதிவு செய்து அதனின் எண்ணம் கருத்து உண்மை எவையென்று கண்டு தேர்ந்து காலமது உணர்த்தும் தத்துவமும் ஆய்ந்து கவியாக்க கவிஞன் கவியாக்கி கவிஞன் பின்பு வாகை கொள்வான். காலத்தின் கண்ணாடியான அந்த காலத்தில் உடனிருந்து அனைத்தும் கண்ட காலத்தின் சரிபிழையை துணிந்து சொல்லும் கருத்துடைய கண்ட காட்சி செய்திக்குள்ளால் காலத்தை பதிவு செய்து அதனின் எண்ணம் கருத்து உண்மை எவையென்று கண்டு தேர்ந்து காலமது உணர்த்தும் தத்துவமும் ஆய்ந்து கவியாக்கி கவிஞன் பின்பு வாகை கொள்வான். யானும் ஒரு கவிஞன் என வந்தேன், யானும் ஒரு கவிஞன் என வந்தேன், எங்கோ தான் சென்று கொண்டிருந்தேன், தடுத்தாட்கொண்டு காலமெனை தன் குரலாய் மாற்றிற்றன்று. யானும் ஒரு கவிஞன் என வந்தேன், எங்கோ தான் சென்று கொண்டிருந்தேன், தடுத்தாட்கொண்டு காலம் என்னை தன் குரலாய் மாற்றிற்றன்று. கலக்கிய நற்கவிஞரில்லா வெற்றிடத்தை கலக்கிய நற்கவிஞரில்லா வெற்றிடத்தை நீ நிரப்பு என்று உரைத்து தெம்பு ஆற்றல் நிதம் தந்து வாழ்த்திற்று. யானும் ஒரு கவிஞன் என வந்தேன், எங்கோ தான் சென்று கொண்டிருந்தேன், தடுத்தாட்கொண்டு காலம் என்னை தன் குரலாய் மாற்றிற்றன்று. கலக்கிய நற்கவிஞரில்லா வெற்றிடத்தை நீ நிரப்பு என்றுரைத்து தெம்பு ஆற்றல் நிதம் தந்து வாழ்த்திற்று. அதன் சொல் கேட்டு வாழ்வின் இக்கணம் வரையும் காலம் தன்னை வடித்து வரலாறு வரலாறாவேன் கடமை செய்து. யானும் ஒரு கவிஞனென வந்தேன், எங்கோ தான் சென்று கொண்டிருந்தேன், தடுத்தாட்கொண்டு காலமெனை தன் குரலாய் மாற்றிற்றன்று. கலக்கிய நற்கவிஞரில்லா வெற்றிடத்தை நீ நிரப்பு என்றுரைத்து தெம்பு ஆற்றல் நிதம் தந்து வாழ்த்திற்று.
அதன் சொல் கேட்டு வாழ்வின் இக்கணம் வரையும் காலம் தன்னை வடித்து வரலாறாவேன் கடமை செய்து. காலம் அது தன் புகழை பாடகென்ற கவிஞரினை தோற்றுவிக்கும். அவரின் வாயால் சீலங்கள் செம்மைகள் நன்மை தீமை சிறப்பாக நடந்தவைகள் தம்மை பாவில் பாட வைக்கும். அக்கால கோலம் தன்னை பகிர்ந்து பின் வரும் சந்ததிகள் தேற வேணுமென்று விரும்புகிற காலம் தேர்ந்து விருப்பமான கவியிடம் இப்பொறுப்பை நல்கும். காலத்தின் கண்ணாடியான அந்த காலத்தில் உடனிருந்து அனைத்தும் கண்ட காலத்தின் சரிபிழையை துணிந்து சொல்லும் கருத்துடைய கண்ட காட்சி செய்திக்குள்ளால் காலத்தை பதிவு செய்து அதனின் எண்ணம் கருத்து உண்மை எவையென்றும் கண்டு தேர்ந்து காலமது உணர்த்தும் தத்துவமும் ஆய்ந்து கவியாக்கி கவிஞன் பின்பு வாகை கொள்வான். யானும் ஒரு கவிஞன் என வந்தேன், எங்கோ தான் சென்று கொண்டிருந்தேன். தடுத்தாட்கொண்டு காலம் என்னை தன் குரலாய் மாற்றிற்றன்று. கலக்கிய கவிஞரில்லா வெற்றிடத்தை நீ நிரப்பு என்றுரைத்து தெம்பு ஆற்றல் நிதம் தந்து வாழ்த்திற்று. அதன் சொல் கேட்டு வாழ்வின் இக்கணம் வரையும் காலம் தன்னை வடித்து வரலாறாவேன் கடமை செய்து.